குவாலிட்டியான தார்ப்பை வேணும்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா முந்நூறு ஜிஎஸ்எம்ல எனக்கு தார்ப்பை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா தார்ப்பை வந்து திக்னஸா இருந்தா லைஃப் வந்து கூடுதலா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒரு கயிறு போட்டு இழுத்தா கூட எனக்கு வந்து கிளியக்கூடாதுன்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. ஓகே, நம்ம கிட்ட முந்நூறு ஜிஎஸ்எம்லயும் ஸ்டாக் அவைலபிளா இருக்கு. ஆனா இந்த வீடியோல பாத்தீங்கன்னாக்கா இந்த கிளித்தாலும் கிழிக்க முடியாத தார்ப்பை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த தார்ப்பை பத்தி பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் டீடைல்ஸ் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிராண்டு நேம் பார்த்தீங்கன்னாக்கா நேச்சுரா tarpaulin இரநூறு ஜிஎஸ்எம். இந்த தார்ப்பை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், இதோட பிரைஸ் என்ன அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இது எவ்வளவு நாள் லைஃப் வரும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஓகே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா தார்ப்பை வந்து திக்னஸா இருந்தா லைஃப் வந்து கூடுதலா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஒரு கயிறு போட்டு இழுத்தா கூட எனக்கு வந்து கிளியக்கூடாது, அதுக்கு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு தார்ப்பை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணியும் கேட்குறீங்க. தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா திக்னஸ் அதிகமா இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா லைஃப் கூடுதலா வருதுல்ல. அந்த தார்ப்பையில பார்த்தீங்கன்னாக்கா யூவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரசாயனம் இருந்தா மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு தார்ப்பை வந்து நீண்ட நாள் ஓடி போறது. ஓகேங்க, வந்து பாத்தீங்கன்னாக்கா H D P plastic two fifty G S M. ஓகேங்களா, இந்த தார்ப்பை பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ஹெவி குவாலிட்டி திக்னஸா இருக்கு. வீட்டு கூரைங்களுக்கு இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு நீங்க இது பயன்படுத்தினீங்கன்னா மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா வெயிலுக்கு ஒரு வருஷம் தான் வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வெயில்ல கலர் ஷேட் ஆகும், இத்து போகும், பொரியும். ஓகேங்களா, இது வந்து லைலாண்ட் தார்ப்பை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இந்த செங்கல் சோலைங்களுக்கு, பில்போருக்கு, இந்த வீட்டு கூரைங்களுக்கு இந்த மாதிரி பயன்பாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைலாண்ட் தார்ப்பை தான் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுல தொண்ணூறு ஜிஎஸ்எம், நூத்தி இருபது ஜிஎஸ்எம், நூற்றம்பது, இரநூறு, நாலு ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா இதுல வந்து வருது. இதுல மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா நூத்தி இருபது ஜிஎஸ்எம்ஏ பார்த்தீங்கன்னாக்கா ஒன் இயர் என்ன டூ இயர்ஸ் வரைக்கும் கம்பல்சரி லைஃப் வருது. நேச்சுரல் தார்ப்பைக்கான டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா பர்சன்ட் வாட்டர் ப்ரூஃப், ஒரு சொட்டு தண்ணியும் பார்த்தீங்கன்னா உள்ள வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா யூவி ட்ரேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது வெயிலுக்கு தாங்குற கெமிக்கல் ரசாயனத்துல வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே இதுல கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த தார்ப்பை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா மீன் பண்ணைக்கு போருக்கு, வீட்டு கூரைங்களுக்கும் ஒரு ரெண்டு வருஷம் வரணும்னா நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் தாராளமா இந்த தார்ப்பை நீங்க யூஸ் பண்ணலாம். என்கிட்ட ஆல்ரெடி எஸ்ஆர்எஃப் தார்ப்பை இருக்கு. லாங் ரோடுக்குனாக்கா நம்ம எஸ்ஆர்எஃப் தார்ப்பை வந்து நம்ம போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு லோக்கல் வாடகைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த லப்பர் தார்ப்பை அடிக்கடி போடுறதுக்கும் மறுபடியும் மடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து அடிஷ்னலாக இன்னொன்று தார்ப்பை எனக்கு தேவைப்படுது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கயிறு போட்டு இழுத்தா கூட எனக்கு வந்து கிளியக்கூடாது. அதுக்கு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு தார்ப்பை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணியும் கேட்குறீங்க. சமயத்துக்கு எனக்கு மழை வர மாதிரி இருக்கும், எனக்கு அப்போதான் எனக்கு தார்ப்பை தேவைப்படும். லோடு ஏற்றிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேஃப்டி பர்பஸ்க்காக பார்த்தீங்கன்னாக்கா நான் தார்ப்பை கட்டுறேன். எனக்கு அதுக்கு எனக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குவாலிட்டியான தார்ப்பை வந்து எனக்கு வந்து தேவை அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. ஓகே, தார்ப்பை பார்த்தீங்கன்னாக்கா இரநூறு ஜிஎஸ்எம் வருது. இதுல என்னென்ன சைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினஞ்சு, இந்த ரோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சுக்கு பதினெட்டு. ஓகேங்களா, இதுல பாத்தீங்கன்னாக்கா இது இருபத்தி நாலுக்கு பதினெட்டு, முப்பதுக்கு பதினெட்டு, இது வந்து பாத்தீங்கன்னாக்கா முப்பதுக்கு இருபத்தி நாலு, ஓகேக்கு முப்பது, முப்பதுக்கு நாற்பது, நாற்பதுக்கு நாற்பது, ஒன் ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்லயும் இருக்கு. இதே நேச்சுரா தார்பை தான். ஓகேங்களா? கிழித்தாலும் கிழிக்க முடியாத தார்பை ஒன் ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்லயும் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னாக்கா இப்ப நியூ ஸ்டாக் வந்திருக்கு. இரநூறு ஜிஎஸ்எம்க்கு என்னால் அவ்வளோ ரேட் கொடுத்து வாங்க முடியல அப்படின்னாக்கா நீங்க வந்து ஒன் ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்மும் நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒன் ஃபிஃப்டில என்னென்ன சைஸ் ஸ்டாக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா பன்னெண்டுக்கு பதினஞ்சு, பதினஞ்சுக்கு பதினெட்டு, இருபத்தி நாலுக்கு பதினெட்டு, முப்பதுக்கு பதினெட்டு, முப்பதுக்கு இருபத்தி நாலு, முப்பதுக்கு முப்பது வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒன் ஃபிஃப்டில ஸ்டாக் இப்போதைக்கு கரண்ட்லியா அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க எந்த தார்ப்பை வாங்கணும் அப்படின்றது நீங்களே முடிவு பண்ணுங்க. தமிழ்நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா நான் டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கேன். பாத்தீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப்ல வீடியோ கால் பண்ணுங்க. வீடியோ கால் பண்ணிட்டு இந்த வீடியோல பேசுறவங்க தான் அந்த கடையில இருக்காங்களா அப்படின்றத பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் தேவையோ அந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்க லைவா நீங்க பாருங்க. சப்போஸ் இந்த மாதிரி இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவையில்லை, வேற என்ன ப்ராடக்ட் வேணுமானோ நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா லைவா நம்ம வந்து வீடியோ காலில் காமிக்கிறதுக்கு நம்ம தயாரா இருக்கோம். ஓகே, என்னென்ன குவாலிட்டி தார்ப்பை இருக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா லைவா நான் வந்து வாட்ஸ்அப்ல வீடியோ கால்ல நான் காமிக்கிறேன். நீங்க வந்து ஜிபேல நீங்க அமௌண்ட் அனுப்பிச்சிங்கனாக்கா நான் வந்து பார்சல் சர்வீஸ்ல போட்டுட்டு பில் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன்.
ஆனா இப்ப நீங்க வந்து இந்த கிழித்தாலும் கிழிக்க முடியாத தார்பாய் வாங்கியிருக்கீங்க பாத்தீங்களா, குவாலிட்டி எப்படின்னு இருக்கு, உங்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படின்றது நீங்களே சொல்லுங்கண்ணா.
சரி, ஓகே. குவாலிட்டி நல்லா இருக்கு. கிழிச்சாலும் கிழிக்க முடியல. நல்லா இருக்கு குவாலிட்டி வந்து.
ஓகேங்கண்ணா. ரேட் எப்படிண்ணா? ரேட் பரவாயில்லைங்களா இல்லை ரேட் கூடுதலா இருக்குங்களாண்ணா?
நல்ல ரேட் பரவாயில்ல.
நம்ம ஆன்லைன்லயும் இது டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து கஸ்டமருக்கு நம்பி வாங்கலாங்களா?
சரி, ஓகே. ஆ, நம்பி வாங்கலாம்.
ஓகேங்க. கொஞ்சம் கிழிச்சு காமிங்கண்ணா. இது
சரி, ஓகே. இந்த கிழிக்க முடியல. ஓகே, நான் புது நாடு.
புதூர் நாடுங்களா? ஓகேங்கண்ணா.
இங்கேருந்து முப்பது கிலோமீட்ரு.
ஓகேங்கண்ணா. எவ்வளோ? முப்பது கிலோமீட்டருங்களா?
முப்பது முப்பது கிலோமீட்ரு.
சரி.
இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமே ஆர்டர் பண்ணுங்க. இடம் Gandhi road market bus stand, Alangayam.